Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ஒரு ரிட்ஸு அங்கே ஃபுல்லி மாடிஃபைடுங்க, சரிங்களா? 4 வீல் உங்களுக்கு அலாய் வீல் போட்டு இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேற மாதிரி. கிட்டத்தட்ட இன்டீரியருக்கு மட்டுமே ஒரு 1.5 லேக் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு வண்டி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட் உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதுதான் மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ரிட்ஸுங்க. 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வேரியன்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குது. வாங்க வண்டியோட ஓவரால் பாடி லுக் அந்த 4 டயரோட கண்டிஷனை பார்த்தீங்கன்னா லைவாக பார்ப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்காங்க அந்த வண்டியில். அலாய் வீல் 4 வீல் அலாய் வீல் alter பண்ணியிருக்காங்க. பட் வண்டியை பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடிஃபைடுங்க. உள்ளுக்குள்ளேலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் தரமாக இருக்கும். வாங்க அந்த வண்டியோட டீட்டெயில்ஸை 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். 2016 மாடல் மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ரிட்ஸுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். காரோட இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ காரோட இன்டீரியரை எப்படி சொல்கிறது, உண்மையிலே இங்கே இருங்க, ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வித் ரிவர்ஸ் கேமராவோட உங்களுக்கு வந்துடும். அடுத்ததாக வண்டியோட சீட் கவரோட தீமை பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் கிரீன் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த க்ரீனில் இருக்குது இது, அந்த இடம். ஸோ இந்த இடம் பின்னாடி. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான். சீட் கவர்ஸ்லாம் அதான் நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா காருக்கு உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லேக் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. வண்டி ஓட்டி பார்த்தேன், சவுண்டெல்லாம் சூப்பராக இருக்குது வண்டி. அதே மாதிரி ஆண்ட்ராய்ட் சிஸ்டமோட சவுண்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. சரி வாங்க ரைட்லேருந்து போயிடுவோம். இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் அட்ஜஸ்ட் பண்ணுற சுவிட்ச் வந்துடுது. இந்த இடத்துல 4 விண்டோக்கான பவர் விண்டோக்கான சுவிட்சஸ் அண்டு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் கூடியது அண்ட் பவர் விண்டோ லாக் கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஏசி வந்துட்டு நாலுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. நல்லாவே சில்லுன்னு ஆயிருது, கூடிய சீக்கிரத்தில் சில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிருதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஓடி இருக்க, லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோ அப்படிங்கிறத பாருங்க. 94,062 கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. உங்களுக்கு அண்டர் 1 லேக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அது மூலம் முக்கியமான விஷயம் என்னன்னா 2016 மாடல் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பேங்க் லோன் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? வண்டியோட அப்பல்சர் பாருங்க.
வண்டியோட அப்பல்சரும் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வேறு இந்த வண்டியில் சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா மாருதி சுசுகி ரிட்ஸுங்க, ஒரு காம்பேக்டான வெஹிக்கிள், ஒரு சின்ன வெஹிக்கிள், சந்து பந்துக்குள்ளே கூட போய்க்கலாம். ஆனால் என்னன்னா சின்ன வெஹிக்கிளாக இருந்தாலும் இப்போ நம்மளோட எட்டியாஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்தோன்னா ஒரு பேனட் வியூ தெரியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஸ்டேரிங் இங்கே இருக்குது, வியூ என்னவோ அவ்வளோ தூரத்தில் இருக்க மாதிரி இருக்குது. சின்ன வண்டி தான், பட் ரொம்ப தூரத்தில் இருக்க மாதிரி இருக்குது. சரி வாங்க அந்த வண்டியோட ரியர் போவோம், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு காரோட ரியரில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கேன். ஸோ உங்களுக்கு சீட்டை ஃபுல்லாக பின்னாடி தள்ளி வச்சனால சுத்தமாக இடமே பத்தலை. சீட்டை நீங்கள் முன்னாடி தள்ளி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு லெக் ஸ்பேஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ நல்லா இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் ஒன்று அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, சீட் கவர்ஸ் தான் வண்டியில் நல்லா இருக்குது. இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. குறை சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது இன்டீரியரில், சரிங்களா? வாங்க வண்டியோட டெக்குக்கு போவோம். டெக்குக்கு போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். காம்பேக்டான வெஹிக்கிளுக்கு ஒரு சின்ன ஒரு டெக்குங்க, ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கான கொண்டு போகிற அளவுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது வண்டியில், பார்த்துக்கோங்க. வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் அண்ட் இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா லைவாக கேட்டு வந்துடலாம். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன். இப்போ உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறத எப்படி ப்ரோ கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ள பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் வந்து கம்பெனிலேருந்து மட்டும்தான் ஒட்ட முடியும். ஸோ தனியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம்லாம் அந்த பேஸ்ட் ஒட்ட முடியாது, ஓகேவா? அதை ஒன்று வச்சுக்கோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சைடில் இம்பாக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த இதை எடுத்து விட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பஞ்சிங் ஹோல் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த பஞ்சிங் ஹோல் பார்த்தீங்கன்னா சுற்றி வரும். இது வந்து ரோபோட்டு, சரிங்களா? அதாவது கம்பெனியில் இருக்க ரோபோட்டுனால மட்டும்தான் அந்த பஞ்சிங் ஹோலை பார்த்தீங்கன்னா பஞ்ச் பண்ண முடியும். இது மாதிரி 4 விண்டோலையும் 4 கதவுலையும் பார்த்துக்கோங்க. இருந்து அப்படி பஞ்சிங் ஹோல் இருந்துச்சுன்னா வண்டி சைடில் எங்கேயுமே இம்பாக்ட் ஆகாத வெஹிக்கிள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்டை பற்றி நான் கேட்கலாம். இப்போ வண்டியோட இன்ஜின் சவுண்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்நார்மலான நாய்ஸும் சரி, இல்லை ஒரு சின்ன தேவையில்லாத சத்தங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா வண்டியில் வரல. வண்டியோட சவுண்டு டீசல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஆனால் பெட்ரோல் இன்ஜின் மாதிரி ரியாக்ட் பண்ணுது. வாங்க வண்டியோட ஃப்ரண்ட் கேமராக்கு போய் இதோட டீட்டெயில்ஸை 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். மேம் இந்த வண்டியோட interior, exterior, deck, engine room, engine sound and seat covers எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன், சரிங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ரிட்ஸுங்க, 2016 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லைவ்ல தான் இருக்குது. ஃபுல்லி மாடிஃபைடு வெஹிக்கிள், ஓகேவா?
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்க கேட்குற ப்ரைஸ் என்ன அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா dindigulல மகிழ் கார்ஸில் இருக்குது. ஸோ இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது, நான் கிளியர் பண்ணணும், இல்லை நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மகிழ் கார் வேர்ல்டுன்னு சொல்லி ஒரு நம்பர் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ளே கால் பண்ணி இந்த வண்டியோட டவுட்ஸ் என்னமோ அதை தயவு செஞ்சு நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா டயத்தில் கூப்பிடாதீங்க, அதாவது 10, 11, 12 மணிக்கு கூப்பிடாதீங்க, ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. வண்டியை பார்த்து நீங்கள் ஓட்டுனீங்கனாலே வண்டி உங்களுக்கு பிடிச்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வண்டி இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வாங்க, ஓகேவா? லவ் you guys. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.